யாழ்ப்பாணத்தில் வந்து தமிழ்நாட்டின் ஃபேமஸான ஒரு பிரியாணி கடை வந்து தற்போது யாழ்ப்பாணத்தில் திறக்க இருக்கிறார்கள், khalids biryani என்று. தமிழ்நாடு மட்டுமில்லை, துபாய்.
ஜாஃப்னால 50வது ரெஸ்டாரண்ட் பிரான்ச் நாங்கள் திறக்கிறோம். ஸோ அந்த திறப்புக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த ஜாஃப்னா மக்கள் நிரோஷன் சப்போர்ட் பண்ணது. It was
வணக்கம், நான் வத்சாங்கன். இன்றைக்கு நாங்கள் எங்க வந்திருக்கிறோம் என்று சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு தான் வந்திருக்கிற. யாழ்ப்பாணத்தில் திருநெல்வேலி என்ற இடத்துல கிட்டத்தான் நாங்கள் வந்திருக்கோம், நல்லூருக்கு கிட்ட. ஏன் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கோம்னு சொன்னால் நீங்களே பார்த்திருப்பீங்க, khalids biryani யாழ்ப்பாணத்தில் வந்து தமிழ்நாட்டின் ஃபேமஸான ஒரு பிரியாணி கடை வந்து தற்போது யாழ்ப்பாணத்தில் திறக்க இருக்கிறார்கள், khalids biryani என்று. தமிழ்நாடு மட்டுமில்லை, துபாய், மலேசியா, மற்றது அடுத்தது ஸ்ரீலங்கால இன்றைக்கு திறக்க இருக்கணும். இது வந்து 50வது அவங்களோட பிரான்ச் என்று சொல்லி நம் வேர்ல்டு வைடில் அவங்களோட 50வது பிரான்ச் வந்து தான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் திறக்க இருக்கணும். நாளைக்கு தான் அவங்களோட ஒபிஷியல் வந்து திறப்பு விழா. இன்றைக்கு வந்து ட்ரையல் ஓப்பனிங் வந்து இன்றைக்கு நடக்க இருக்கு. மினிஸ்டர் மேர் எல்லாரும் பெருகினோம் இன்றைய திறப்பு விழாவுக்காக. நாங்களும் இன்றைக்கு வந்திருக்கிறோம். என்ன மாதிரி இருக்கு இன்றைய காலித் பிரியாணியில வந்து சாப்பிட்டு என்ன மாதிரி இருக்க போகுதுன்றதை பார்த்து நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போறோம். யாழ்ப்பாண மக்களுக்கு கூடுதலாக இங்க வந்து பிரியாணி என்று பெருசா எதுவுமே இவர்கள் கூட கொடுக்கறது இல்லை. நார்மலா பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டுகளில் வந்து தான் பிரியாணி வந்து என்ன மாதிரி இருக்குன்றதை குடுப்பினம். நார்மல் கடையில் வந்து எங்கிட்ட ஜெலோ ரைஸில் சிக்கன் பொரியலை வச்சுட்டு சொல்லுவினோம் பிரியாணி என்று. ஆனால் இப்போ நாங்கள் இந்திய இந்த ஒரு பிரியாணியை டேஸ்ட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் வந்து எங்களோட யாழ்ப்பாண மக்களுக்கு கிடைச்சிருக்கின்றது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இவர்களுடைய உள்ளக அலங்காரங்கள் வந்து இந்தியன் ஸ்டைலில், அதாவது வந்து இந்தியன் ஸ்டைலில் ஒரு ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி புதுவிதமாக நவீன முறையிலே ஒரு அவங்களுக்குரிய ஒரு லுக் கொண்டு கொடுக்கக்கூடிய வகையிலே உருவாக்கி இருக்கிறார்கள்.
Hi Sri Lanka, especially Jaffna மக்களே, வணக்கம். என் பேர் Lino. So my full name is Castel Lino. Okay sir, நான் வந்து ஹோட்டல் பேக்ரவுண்டு. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 35 years experience in hotel background. So I am working as a general manager in khalids biryani. So என்னோட ஹெட் ஆஃபீஸ் வந்து சென்னை, இந்தியாவில் இருக்குது. And especially in Chromepet we have a 3 R&D kitchen. Okay, a big R&D kitchen where ஒரு ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 48 பிரியாணிஸ் நம்ம ஒரே டைமில் நம்ம இறக்குவோம், where we deliver all over Chennai. Apart from that, Tamil Nadu ஃபுல்லாக இண்டிவிஜுவலாக we have provided a trained biryani master. அதாவது எங்களுடைய R&D கிச்சனில் ப்ராப்பராக ட்ரைனிங் கொடுத்து ப்ராப்பர் மெஷர்மெண்ட்டில் பிரியாணி என்ன எப்படி பண்ணணும், என்ன கன்சிஸ்டன்சி, இதெல்லாம் வந்து பக்காவாக ட்ரெயின் பண்ணி அவங்கள ஒர்க் பண்ண வச்சு அதுலேருந்து we splitted across. நம்ம எங்கெங்கெல்லாம் நம்ம அவுட்லெட் திறக்கிறோமோ அங்கெல்லாம் நம்ம வந்து அவங்கள கொண்டு போய் சேர்ப்போம். So we are almost somewhere about 6 to 7 years இந்த இண்டஸ்ட்ரியில் khalids biryani.
ஏன் khalids biryani அப்படின்னா, because பிரியாணின்றது ஒரு லேட்டஸ்ட் ட்ரெண்டு, ரொம்ப மக்கள் விரும்பப்படுறாங்க. இன்றைக்கி நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர். பட் பிரியாணிக்கு there is no breakfast, lunch, dinner any time. இப்போ ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து IT sector people எல்லாம் வர வேலை செஞ்சுட்டு எல்லாம் வெளியில் வரப்போ they get biryani by 3 o'clock morning, 4 o'clock, 6 o'clock. So it is all time food மாதிரி ஆயிடுச்சு. So that is why we suggested biryani வந்து நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் ஆல் ஓவர் வேர்ல்டு. நம்ம தமிழ்நாட்டிலே நிறைய பிரான்ச் இருக்குது. Apart from that abroad Malaysia, அப்புறம் வந்து நம்மக்கிட்ட வந்து ஸ்ரீலங்காவில் ஓப்பன் பண்ணியிருக்கோம், மால்தீவ்ஸு. ஸோ இதெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ண இல்லாமல் சைமல்டேனியஸாக இப்போ வந்து துபாயில் செகண்ட் ப்ராஜெக்ட் போக போகிறோம். அது தவிர்த்து சவுதி அரேபியா, ப்ரூனை, ஜப்பானில் ஓப்பன் பண்ண போகிறோம். And then followed by Singapore, அந்த மாதிரிலாம் இன்னும் பேச்சுவாக்கில் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு 2-3 ப்ராஜெக்ட்டு இப்போ ஃபஸ்ட்டு பைப் லைனில் நாங்கள் அந்த டைம் ஸ்பேஸ் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதெல்லாம் முடிச்சிட்ட பிறகு தான் அடுத்தடுத்து, because we don't have time. ஏன்னா சைமல்டேனியஸாக நம்ம வந்து இந்தியாவில் ஓப்பன் பண்ணோம். ஸோ அதுக்கும் ஸ்பேஸ் கொடுக்கணும், எதுக்கும் ஸ்பேஸ் கொடுக்கணும். ஸோ ஸ்ரீலங்காவில் வந்து ஸோ ஹாப்பி இந்த மாதிரி ஒரு ஃபுட்டை கொடுக்கறதுக்கு. ஏன்னா இது தம் பிரியாணி நம்மளது, இது கம்ப்ளீட்டாக சிக்கனு, அதுக்கப்புறம் அதில் பார்த்தீங்கன்னா ரைஸு, நம்மளோட ஸ்பைசஸ், ஸ்பெஷல் மெய்ட் ஸ்பைசஸ், நம்மளோட ஷெஃப்பு அவர் வந்து டோட்டலாக அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப சீக்ரெட் ரெசிபி அது. ஸோ அதை வச்சு தான் நாங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டே இருக்கோம். பியூட்டிஃபுல், வெரி நைஸ் இடம் இது ஸ்ரீலங்காவுக்கு நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணது, எஸ்பெஷலி ஜாஃப்னா மக்கள். ஸோ அவங்களுக்கு எங்களுடைய சாப்பாடை கொண்டு சேர்க்கணுன்னு ரொம்ப விருப்பம். ஸோ அது மிஸ்டர் நிரோஷன் லோக்கல் பார்ட்னரு, அவரோட மூலியமாக தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஸோ ஃபாலோட் பை சிலோனில் திறக்க போகிறோம். ப்ராப்ளி 5th அப்படின்னா 15த்துக்குள்ளே இந்த ரெண்டு இடைவேளைக்குள்ளே நம்ம ஓப்பன் பண்ணலான்னு இருக்கோம். கொலம்போவில் ஓப்பன் பண்ணி முடித்த உடனே அடுத்த கை we are moving to Saudi Arabia. So இதுதான் எங்களுடைய இது. எங்களுடைய மெயின் ஹெட் பார்த்தீங்கன்னா, எங்களுடைய டைரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ரஹ்மான். So our is from the hotel background. அவரும் ஃபார் ஸோ மெனி இயர்ஸ் அவங்க ஃபேமிலி எல்லாம் பிரியாணி பண்ணி கொண்டாந்துருந்தாங்க. So it's called khalids biryani. Followed by Mister Karthik Jayakumar, is a marine captain. So he's got a wide experience, he's been travelled all over the world. So அவர் வந்து ஒரு பேஷன் அவருக்கு. மிஸ்டர் கார்த்திக் கணேஷ் அவர் வந்து technology and is excellent in marketing. So அவர் தான் எங்களுக்கு மெயின் மார்க்கெட்டிங் எப்படி கொண்டு போய் சேர்க்கணுன்றது. So he is also one of the partner for the company. So I'll be the fourth person to run the show, entire project. So wherever the project is happening, so we go with the team. எல்லாம் டீமோட போயிட்டு என்ன கொண்டு போனோம், production team, service team and IT section, இதெல்லாம் வந்து ப்ராப்பராக நம்ம கொண்டு போய் சேர்த்து ஒரு இன்வெஸ்டருக்கு வந்து ஒரு முழு திருப்தியை கொடுத்து இப்படி தான் பிஸ்னஸ் ரன் பண்ணோம், இதுதான் குவாலிட்டி ஆஃப் ஃபுட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ட்ரெயின் பண்ணி ஸ்டாஃப்ஸுக்கு அதே மாதிரி ட்ரெயின் பண்ணி ஸோ எல்லாமே ஒரு ப்ராப்பர் பொசிஷனில் கொண்டு போகிறதுனால தான் இன்னைக்கு ஜாஃப்னால 50வது ரெஸ்டாரண்ட் பிரான்ச் நாங்கள் திறக்கிறோம். ஸோ அந்த திறப்புக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த ஜாஃப்னா மக்கள் நிரோஷன் சப்போர்ட் பண்ணது it was amazing. So இந்த 50வது இது வந்து நம்ம ஸ்ரீலங்காவில் தான் திறக்கணும், அதுவும் எஸ்பெஷலி ஜாஃப்னா தான் திறக்கணும்னு ஒரு எழுதப்பட்டது, கடவுளால் எழுதப்பட்டது. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் காலேஜ்க்கு வந்து khalids பிரியாணியில் இருந்து இது என்னோட 30th ரெஸ்டாரண்ட்டை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஆல்மோஸ்ட் 30th ப்ராஜெக்டை I'm celebrating. இன்னைக்கு காலைல தான் I spoke to my boss, he also wished me. So I hope another 20 I have to complete probably இந்த 2025க்குள்ள. So this is what our small circle we are establishing one by one. So உங்களோட சப்போர்ட் எல்லாம் எங்களுக்கு தேவை. ஸோ ஜாஃப்னா மக்கள் எல்லாரும் வாங்கோ, வந்து எல்லாரும் இந்த உணவை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுங்க, கூகுள் ரிவ்யூவில் போடுங்க, பர்சனலாக கால் பண்ணுங்க. We will take care. Any outdoor caterings, corporate எது இருந்தாலும் we will be serving. There is no numbers, innumerable numbers, because நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா we have delivered 8,000 to 10,000 people more. So எங்கேயும் எங்களுக்கு வாங்க, ஆர்டர் கொடுங்க, we will take care, nothing to worry, will plan accordingly, we have own SOP process எல்லாமே இருக்குது. We will make the place fantastic. Thank you so much.
இன்றைக்கு வந்து ட்ரையலாக ஒரு திறப்பு விழா ஒன்று செஞ்சிருக்கிறார்கள். இலங்கையின் அமைச்சர்கள் மேல், பிரதி அமைச்சர்கள் மேல் வந்திருக்கிற சமயம் ஒரு ட்ரையலாக திறப்பு விழா அவர்களை கொண்டு நாடாவட்டி ட்ரையல் திறப்பு விழா ஒன்று செய்திருக்கிறார்கள். நாளைக்கு தான் உத்தியோகபூர்வ திறப்பு விழா ஒன்று நடைபெற இருக்கின்றது. பிரபல யூடியூபர் இர்ஃபான் அவர்கள் வந்து கலந்து கொண்டு இந்த உணவகத்தை திறந்து வைக்க இருக்கின்றார். இது வந்து இவர்களுடைய 50வது ரெஸ்டாரண்ட். அதாவது வந்து உலகளவில் வந்து இவர்கள் 50வது ரெஸ்டாரண்ட்டை வந்து யாழ்ப்பாணத்தில் முதன் முதலாக திறக்கிறார்கள். அது ஒரு பெருமைக்குரிய விஷயமாக அவர்கள் பார்க்கின்றார்கள். அதே போல நாளைக்கு பெருமளவான மக்களையும் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். வந்து சாப்பிட்டு உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கோ. முதலாவது ட்ரையல் திறப்பு விழாவுக்கு வருகை தந்த விருந்தினர்களுக்காக தற்போது பிரியாணி பரிமாறப்பட்டிருக்கின்றது.
Wir heißen Walter und Silvia Kappeli. Wir kommen aus Zürich in der Schweiz und wir produzieren Gemüse, liefern unter anderem auch an indische Restaurants und vegetarische Restaurants Hiltl und Tibits bedienen wir mit Gemüse. Und jetzt machen wir Urlaub auf Sri Lanka. Dieses Essen war sehr gut, sehr gut. Die Salate, alles perfekt. Hat gut geschmeckt. Danke vielmals.
Indian Hayleys நிறுவனத்தாலே இந்த உணவகம் வந்து இந்த ஹோட்டல் வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஹோட்டல் வந்து திறந்து வைப்பதற்காக தேசிய மக்கள் சக்தியின் பிரதி அமைச்சர்கள் 3 பேர் இணைந்து இந்த நிறுவனத்தை இது திறந்து வைத்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே நாங்கள் இங்கே வந்து நாங்கள் பார்த்தபோது மிகவும் அழகான முறையிலே இந்த ஹோட்டல் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இந்த ஹோட்டலிலே உணவுகள் மிகவும் சுவையானதாக காணப்படுகின்றது. உண்மையிலேயே இந்த யாழ்ப்பாணத்திலே இவ்வாறான ஒரு ஹோட்டல் இங்கே அமைக்கப்பட்டது எங்களுக்கு மகிழ்ச்சியானதாக இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த உணவுகளை இங்கே வந்து நாங்கள் உண்ணும்போது ஒரு இந்தியன் இலங்கையை ஒத்த ஒரு உணவை நாங்கள் உட்கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதை இட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.
கடந்த 15 வருடங்களாக நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் பல இடங்களிலே நாங்கள் உணவை உட்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைய தினம் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடு மிகவும் வித்தியாசமானது, மிகவும் அருமையான சுவை கொண்டதாக காணப்படுகின்றது. உண்மையிலே கொழும்பு தலைநகரத்தில் கூட இவ்வாறான கடைகளை காண்பது அரிது, மிகவும் பிரமாதம். எனவே நாங்கள் ஏனையோருக்கும் அழைப்பெடுக்கிறோம், நீங்கள் யாழ்ப்பாணம் வருகின்ற பொழுது இங்கு வந்து உணவை அருந்தி செல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நன்றி.
අද යාපනයේ නගරේ ආරම්භ කරන්නට යෙදුන khalids රෙස්ටෝරන්ට් ආයතනයට අපි ආරාධිතයන් ලෙස පැමුණා. ඉතාමත්ම රසවත් ආහාර වේලක් මේ ස්ථානයේදී පිළියෙල කර අපිට පිළිගන්නු ලැබුවා. අපි විශ්වාස කරනවා මේ සමූහ ආයතනයක් හැටියට පවත්වාගෙන යන මේ ආයතනයේ ලංකාවේ ආරම්භ කරන පළවෙනි ආයතනය හැටියට ඉතාමත්ම රසවත් කෑම වේලක් ලබා ගැනීම වෙනුවෙන් යාපනයේ නගරයට එන සියලුම සංචාරකයන්ට, දෙස් විදෙස් සංචාරකයන්ට මේ ස්ථානය ඉතාමත්ම වටිනා ස්ථානයක් බවට පත් වෙයි කියලා ඉතාමත්ම රසවත් කෑම වේලක් ලබා දෙන්න මේ ස්ථානයේදී කටයුතු කළා. ඒ පිළිබඳව අපගේ ස්තුතිය මේ වෙලාවේදී ආයතන හිමිකරු ඇතුළු කාර්ය මණ්ඩලයට පිරිනමන්න ඕන.
It was a great and marvelous experience. We had Khalids Indian authentic restaurant, and thanks for it for the owners. And also, I think it's very delicious food that they serve here. This is very good opportunity for the Jaffna peoples as well as the foreign and local tourists. I think this will be a very great experience, and thanks for inviting us for the inaugural session of this restaurant. And I wish this restaurant will be at a success in the future.
Khalid biryani taste பண்ணி பார்க்க போகிறோம். இது ரைத்தா வைக்கிறாங்க. பிரியாணிக்கு ரைத்தா தான் இம்பார்ட்டன்ட். அடுத்தது வந்து கத்தரிக்காய் சட்னி வைக்கிறாங்க. khalids biryani நாங்கள் வந்து இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம் என்ன மாதிரி இருக்குண்டு. khalids biryani டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம் என்ன மாதிரி இருக்குண்டு. இந்தியாண்ட வந்து ஃபேமஸான ஒரு பிரியாணி வந்து இந்த khalids biryani. யாழ்ப்பாணத்தில் தான் இந்த முறை இலங்கையிலேயே யாழ்ப்பாணத்தில் திறந்திருக்கிறார்கள். எல்லாம் இன்ட்ரோலேயே எல்லாம் வடிவாக உங்களுக்கு சொல்லியாச்சு. இனி என்ன மாதிரி இருக்குண்டு அவங்களுடைய டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுவோம். ஓகே ஓகே, நாங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். இவங்கட வந்து பிரியாணி வந்து கொஞ்சம் சொப்னஸ், இறைச்சியெல்லாம் நல்ல சொப்னஸாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உண்மையாக வேறு லெவலில் இருக்குது, நல்லா இருக்குது. யாழ்ப்பாணத்தில் ஒரு நல்ல ஒரு பிரியாணி சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். காலித் வந்து ஒரு நல்ல டேஸ்டான பிரியாணியை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, உண்மையாக நல்லா இருக்குது. பீஸோட ரைத்தா, கத்திரிக்காய் சட்னி அதுகளோட சாப்பிட்டு பார்க்க போகிறோம். நல்லா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்கு. அவங்களோட சிக்கன் எல்லாம் வந்து நல்லா அவிஞ்சு உண்மையில நீங்கள் யாழ்ப்பாணத்தில் புதுசு புதுசாக நிறைய சாப்பாட்டு கடைகள் வந்திருக்கு. இந்தியாண்ட வந்து சேலம் ஆர்ஆர் பிரியாணி வந்தது. அதுக்கு பிறகு வந்து இப்போ காலித் வந்திருக்கு. ரெண்டுலேயும் சாப்பிட்டேன் நான். சேலம் ஆர்ஆர் வேண்டி சாப்பிட்டேன் நான், இதுவும் சாப்பிட்றேன். ஆனால் அதை விட இது உண்மையாக நல்லா இருக்கு. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சேலம் ஆர்ஆர்ல எந்த அளவுக்கு ஹைப்பை கொடுத்து நாங்கள் போனோமோ, ஆனால் எனக்கு அந்த டேஸ்ட்டை விட இந்த டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு வந்து நாளைக்கு வந்து மிக பிரம்மாண்டமான ஓப்பனிங். இன்றைக்கு ட்ரையல் ஓப்பனிங். ட்ரையல் ஓப்பனிங்கில் என்ன மாதிரி இருக்குன்னு சாப்பிட்டு நாங்கள் உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறோம். நீங்களும் நாளைக்கு வந்து திறப்பு விழாவில் சாப்பிட்டு பாருங்கன்றது தான் எங்களுடைய கோரிக்கை. இது வந்து அவங்களோட மேலே வந்து அவங்களோட இன்டீரியர் வந்து இருக்கு. ஆட்கள் இருந்து சாப்பிட்றதுக்கான செட்டப் வந்து நல்லா செய்திருக்கிறாங்க. கீழே ஒரு விதமாட்டா மேலே இன்னொரு விதமாக செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. லைட்டிங் செட்டப் போல பாருங்க, நல்லா இருக்கு. அவங்களோட செட்டப்பே விதமாக புது விதமாக இருக்கு, நல்லா இருக்கு. காலித் உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு பிரியாணி, khalids biryani. நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் நிறைய பிரியாணி டேஸ்ட் பண்ணி வைக்க முடியாது. உள்ளூர் பிரியாணிகள் வந்து எனக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் பிடிக்கல. அதே மாதிரி சேலமாரா பிரியாணிலே சாப்பிட்டேன் நான். ஆனால் அதை விட இந்த khalids biryani வந்து டேஸ்ட் வைஸாக மிகவும் நல்லா இருக்குது. நீங்கள் வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாரும் இருக்கிறீங்க தானே. யாழ்ப்பாணம் பலாலி ரோட்டில் வசந்தம் பார்மசிக்கு நியராக இருக்குது. வந்து ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் வைஸாக உண்மையில நல்லா இருக்குது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.